Hello friends, welcome to channel Mr.Vaathi. பொதுவாக இந்த புக் ஃபேர் இல்லாட்டி புத்தக கடையில் பார்த்தீங்கன்னா இந்த கதை புத்தகங்கள் தாண்டி ஒரு சில புத்தகங்கள் வந்து நிறைய வந்து விற்பனை ஆகும். அதில் ரெண்டு புக் கேட்டகரிஸ் சொல்லலாம். ஒன்று வந்து இந்த பஞ்சாங்கம், ஜோசியம் இந்த மாதிரி புத்தகம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா குக்கிங் அல்லது இந்த சமையல் சார்ந்த புத்தகங்கள். ஸோ நிறைய ஃபேமஸான குக்கிங் சார்ந்த நிறைய ஃபேமஸான புக்ஸ் எல்லாம் இருக்குது. இப்போது நமச்சிவாயம், பக்தவச்சல பாரதி அவங்கள எழுதின தமிழர் உணவு அப்படிங்கிற புத்தகமும் சரி, அதுக்கப்புறம் தமிழ்ச்செல்வன் எழுதின ஆண்கள் சமைப்பது அதனினும் இனிது அப்படிங்கிற புத்தகம். அப்புறம் இப்போ விகடன் பிரசுரம் பார்த்தீங்கன்னா கு சிவராமன், மருத்துவர் கு சிவராமனுடைய ரொம்ப ஃபேமஸான புக்ஸ் ஆறாம் திணை ஏழாம் சுவை இந்த மாதிரி புத்தகங்கள்லாம் வந்து இப்போ இந்த கரண்ட் ட்ரெண்டில் வந்து இந்த மாதிரி புக்ஸ் எல்லாம் நம்ம பார்க்க முடியுது. பட் இந்த வீடியோவில் வந்து இப்போ லேட்டஸ்டான புக்ஸ் இல்லை, ஒரு 100-150 வருஷத்துக்கு முன்னாடி வந்து அந்த காலத்தில் வந்து எழுதப்பட்ட ஒரு முக்கியமான ஒரு புத்தகத்தை பற்றி தான் வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ராமச்சந்திர ராயர் அப்படிங்கிறவர் எழுதின இந்து பாக சாஸ்திரம் அப்படிங்கிற புத்தகம் 1891ஆம் வருஷம் வந்து பப்ளிஷ் செய்யப்பட்டிருக்கு. இந்த புத்தகம் கிட்டத்தட்ட ஒரு 400 பக்கங்கள் கொண்ட ஒரு புக்கு. அந்த காலத்தில் வந்து 2 ரூபாய்க்கு விற்றுருக்காங்க. 2000 காப்பீஸ் வந்து சோல்டாக இருக்குது. ஸோ தமிழ் புக்ஸ்லேயே வந்து அதிகமாக சோல்டான காப்பீஸ் அந்த காலத்தில் வந்து இந்த புக் அப்படின்னு தான் சொல்லணும். இதில் நிறைய சாப்டர்ஸ் இருக்குது. பீடிகா விதிகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாப்டர், அதுக்கப்புறம் பல வகை போஜன பதார்த்தங்கள் அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் பல வகை பக்ஷணங்கள், எவ்வளோ டைப்ஸ் ஆஃப் ஃபுட்ஸு, அதில் வெரைட்டிஸ் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு சாப்டரில் ஒவ்வொன்றா வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. யூஸ்வலாக எல்லா குக்கிங் புக்ஸ்லையும் பார்த்தீங்கன்னா இந்த ஃபுட் இன்க்ரீடியன்ஸ் அப்படின்னு சொல்கிற என்ன மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் வந்து போட்டு சமைக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லியிருப்பாங்க. பட் இந்த புக்கில் வந்து எப்படி குக் பண்ணணும், அதையும் தாண்டி என்ன மாதிரியான சமையல் அந்த யூட்டன்சில்ஸ் எல்லாம் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க, பாத்திரங்கள், அதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் வந்து இந்த புக்கில் சொல்லியிருக்காங்க. இதில் வந்து கொஞ்சம் முக்கியமான பாயிண்ட்ஸ் எல்லாம் வந்துட்டு நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். 125 வருஷத்துக்கு முன்னாடி வந்து அன்னைக்கு வந்து அடுப்பங்கரை வந்து எப்படி இருந்துச்சு, அதுக்கப்புறம் அவங்க யூஸ் பண்ண சமையல் பொருட்கள், உபகரணங்கள் அப்படின்னு சொல்கிற இந்த யூட்டன்சில்ஸ், அதாவது கரண்டி, அப்புறம் தோசைக்கல், இந்த மாதிரி விஷயங்கள் இதெல்லாம் வந்து இந்த புக்கில் வந்து நிறைய வந்து அவர் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. இன்றைக்கி நம்ம சூப்பர் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா தேவையான பொருட்கள் வந்து ஒரே ட்ரிப்பில் வந்து வேணுங்கிற பொருள் எல்லாமே வாங்கிடலாம். கிராசரியிலேருந்து பழங்கள், காய்கறிகள், அதுக்கப்புறம் குக்கிங்க்கு யூஸ் பண்ணுற இந்த யூட்டன்சில்ஸுங்கிற உபகரணங்கள் எல்லாத்தையும் வந்து இன்றைக்கி வந்து நம்ம ரெடிமேடாக வந்து ரெடியாக இருக்கும். ஸோ நம்ம வந்து வாங்கிக்கலாம். பட் அன்றைக்கி வந்து எல்லாமே வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்திருக்கு. ஒவ்வொன்றும் பார்த்திங்கன்னா அவ்வளோ வந்து ஆச்சரியமான ஒரு யூட்டன்சில்ஸ் எல்லாம் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. அடிப்படை பொருட்கள் அப்படின்னு பார்த்தோன்னா சமையலுக்கு தேவையான இந்த அரிசி அப்படிங்கிற பார்க்குறப்போ குந்தாணியில் வந்து முக்கால் பாகம் நெல்லை கொட்டி உலக்கையால் உலக்க வச்சு குத்துவாங்க. ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நெல் குத்தி அரிசி எடுக்கிற இந்த ப்ராசஸ் பேர் வந்து குத்தல் மழுக்கல் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி தானியம் வந்து பருப்பாக எடுக்கிறதும், கோதுமை வந்து மாவாக ஆக்குறதும், பாலை வந்து தயிராக கடையிறதும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ப்ராசஸ் வந்து அந்த புக்கில் சொல்லியிருக்காங்க. சமையல் பாத்திரம் மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த யூட்டன்சில்ஸ் வந்து கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட சமையல் பாத்திரங்கள் வந்து அவங்க யூஸ் பண்ணியிருக்காங்க. தேக்கரண்டி, பித்தளை சவலை, சருக சட்டி, வெண்கலப்பானை, அது போக வேக வைக்கிறதுக்கு தனியாக சில பாத்திரங்கள், வறுக்கிறதுக்கு யூஸ் பண்ணுற யூட்டன்சில்ஸு, பொரிக்க, சுடுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பல வகையான பாத்திரங்கள் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ நீங்கள் இந்த பிக்சரில் பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து அந்த காலத்தில் உபயோகப்படுத்தப்பட்ட உபகரணங்கள். ஜிலேபி வானலி, சல்லிக்கரண்டி, இடுக்கி, இட்லி பானை, இட்லி ஜோடு தவளை, சருகச்சட்டி, சிப்பித்தட்டு, சோம்பு, குடம், துருவமனை, அரிவாள்மனை, துருவப்பலகை, அம்மி எழலி, காளித்துடுப்பு, உரி, பருப்பு மத்தி, அஞ்சரப்பெட்டி, வால்கரண்டி, கோக்கரணம் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்டது இருக்குது. இதில் கொஞ்சம் லிஸ்ட் பண்ணியிருக்கேன். சில இது மட்டும் அந்த இமேஜில் இருக்க கிடச்சது மட்டும் நான் போட்டிருக்கேன். இன்னும் இதில் நிறையவே இருக்குது. ஸோ அந்தளவுக்கு 100க்கும் மேற்பட்ட பல வகையான பாத்திரங்கள், உபகரணங்கள் வந்து இதில் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ எந்த அளவுக்கு வந்து சமையலுக்கு வந்து அவங்க முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க, எந்த அளவுக்கு வெரைட்டிஸான ஃபுட்ஸ்லாம் வந்து அவங்க ப்ரிப்பேர் பண்ணியிருக்காங்க, எவ்வளோ ஆரோக்கியமாக இருந்திருக்கும் அப்படிங்கிறது வந்துட்டு அவங்க யூஸ் பண்ண இந்த பொருட்கள் மூலமாக வந்துட்டு நமக்கு வந்து தெரிய வருது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அடுப்பு வகைகள் வந்து 8 வகையான அடுப்பு வகைகள் இருந்திருக்கு. ஒற்றை அடுப்புனா ஒரு பாத்திரம் வைக்கிறதுக்கு, கையில் எடுத்துகிட்டு போகிறதுக்கு கட்டி அடுப்பு, 2 பாத்திரம் யூஸ் பண்ணோம் அப்படின்னா கொடி அடுப்பு, ஒரே நேரத்தில் 3 பாத்திரம் வந்து நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா ரெட்டை கொடி அடுப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. இந்த பொறிக்கடலைக்காரங்களை கொண்டு போகிற ஒரு இது இருக்கும். ஸோ அதுக்கு பார்த்திங்கன்னா குண்டடுப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் கல்யாண விசேஷம் பெருசாக பந்தல் போட்டு நிறைய பேருக்கு வந்து சாப்பாடு கொடுக்கணும் அப்படின்னா கால்வாய் அடுப்பு அப்படிங்கிறத யூஸ் பண்ணுறாங்க. இன்றைக்கி அதை யூஸ் பண்ணுறோம்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரொட்டி சுடுறதுக்கு பார்த்திங்கன்னா கூண்டு அடுப்பு, போன அடுப்பு அப்படின்னு சொல்லிட்டு 8 வகையான 8 டைப்ஸ் ஆஃப் இந்த அடுப்புகள் இருக்குது. எரிக்கட்டை வந்து என்ன மாதிரி யூஸ் பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா இந்த வேம்பு, சந்தனம், தேவதாரு, தேக்கு இதெல்லாம் பார்த்திங்கன்னா யூஸ் பண்ண மாட்டாங்க. இதால் செய்யப்பட்ட அந்த மரக்கட்டைகள். கருவேலன், கருங்காலி, புளியன் மாதிரியான அதால் செய்யப்பட்ட இல்லை அதில் இருக்கிற அந்த கட்டையை தான் வந்துட்டு அவங்க வந்து எரிக்கட்டையை யூஸ் பண்ணியிருக்காங்க. இதில் முக்கியமான இன்னொரு விஷயம் பார்த்திங்கன்னா தண்ணி. இன்றைக்கி வந்து நம்ம சமைக்கிறதுக்கு வந்து ஈஸியாக வந்து டேப் வாட்டர் இல்லாட்டி நம்ம கிச்சனில் இருக்கிற அதை வச்சு யூஸ் பண்ணுறோம், அந்த கிச்சன் டேப் வாட்டர் வச்சு. பட் அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா தெளிவாய் பாய்ந்தோடும் ஆறு, ஏரி, கால்வாய், ஓடை தண்ணீர் தான் வந்துட்டு அவங்க வந்து சமைக்கிறதுக்காக அந்த அதுலேருந்து வர அந்த ஃப்ரெஷ் வாட்டர் தான் வந்து அவங்க யூஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ பரிமாறுறது வந்துட்டு ரொம்பவே வந்து ஒரு ஒரு ட்ரெடிஷ்னலான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். நம்ம தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் சரி, இந்த சவுத்தில் வந்து இந்த சாப்பாடு பரிமாறது வந்துட்டு அந்த வாழை இலையில வச்சு அதில் ஒவ்வொன்றும் எங்கெங்கே வைக்கணும், என்னென்ன பொருளை வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிறைய கல்யாண பந்தியில் பார்த்துருப்போம். ஸோ அன்னைக்கு அதை தான் அவங்க ஃபாலோ பண்ணியிருக்காங்க. வாழை இலை வந்து பார்த்திங்கன்னா ஆள் பலா இலை இல்லாட்டி மந்தாரம் இலை அப்படின்னு சொல்லிட்டு அந்த டைப் ஆஃப் இலை வந்து யூஸ் பண்ணுறாங்க. அப்புறம் நுனி இலை அப்படின்னு சொல்லிட்டு இடது பக்கம் வந்து நுனி இலை வந்து இடது பக்கம் இருக்கணும், வலது பக்கம் வந்து அடி இலை வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வைக்கிற பொசிஷனே பார்த்திங்கன்னா அப்படி தான் இருக்கும். இந்த நீங்கள் இந்த பிக்சரில் பார்க்கலாம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஒவ்வொரு நம்பர்ஸ் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து ஒவ்வொன்று என்னென்ன வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றில் வந்து பார்த்திங்கன்னா பொடி செய்த உப்பு, அப்புறம் துவையல், ஊறுகாய், அதுக்கப்புறம் பச்சடி, கறி, உப்பேரி பொடி, அப்புறம் பருப்பு, ஊறுன ஆமவடை, சித்தாரணங்கள், அப்பளம், அப்புறம் ஆமவடை, அதுக்கப்புறம் கூட்டு, குழம்பு, இலக்கமான பதார்த்தங்கள், இட்லி, கொழுக்கட்டை, போலி, லட்டுன்னு நினைக்கிறேன், லாடுன்னு போட்டிருக்காங்க, லாடுங்கிறது என்னன்னு தெரியல. அப்புறம் பாயசம், ஆசாரத்திற்குரிய முக்கியமான பதார்த்தம் அதாவது ரைஸு. ஸோ அப்புறம் 13 வந்து நெய் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா அழகாக வந்து அந்த இலையில வந்து எப்படியெல்லாம் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சூப்பராக வந்து காட்டியிருக்காங்க. ஸோ இன்றைக்கி நம்ம வந்து அதை ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கோம்.
இன்னொரு முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓகே, சமையல் அப்படிங்கிற விஷயம் பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரியான அடுப்பு வகைகள், அதுக்கப்புறம் என்னென்ன யூட்டன்சில்ஸ், உபகரணங்கள், சமைக்கும் அந்த பொருட்கள் எப்படி, அரிசி எப்படி பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு இதில் நிறைய போட்டிருந்தாங்க. இதில் இந்த புக்கில் வந்து பார்த்திங்கன்னா ராமச்சந்திர ராய் வந்து முன்னுரையில் வந்து ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட் எழுதியிருக்காரு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெண் கல்வி வந்து சந்தோஷமான விஷயந்தான். ஸோ பெண்கள் படிக்கிறது வந்துட்டு உண்மையிலே வந்து அப்ரிஷியேட்டட். அது ஆனால் இந்த பெண்கள் வந்து பெரிய ஆகிறப்போ அவ வந்து கணவனுக்கும் குழந்தைகளுக்கும் உரிய கடமைகளை நிறைவேற்ற அவங்க வந்து முயற்சி செய்கிறதில்ல. ஏன்னா அந்த படிப்புனால் வந்து இவங்க சமையல் பண்ணுற இந்த விஷயம் வந்து கெட்டு போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பழமைவாதமான ஒரு இதாக தான் வந்து அன்றைக்கி இருக்குது, அன்றைக்கும் பேசியிருக்காங்க. அஃப்கோர்ஸ் 100-150 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் அதுதான் இருக்குது, இன்றைக்கும் அப்படி தான் இருக்குன்னு சொல்லலாம். பட் இன்றைக்கி கம்மியாக இருக்குன்னு வேணால் சொல்லலாம். எழுத்து, கணிதம், சரித்திரம், பூலோகம், தையல் வேலையை விட சமையல் தொழில் வந்து ரொம்பவே முக்கியம். நாடோடி வைத்தியமும் முக்கியம். ஸோ சமையல் தொழிலும் இந்த வைத்தியத்தையும் வந்து கண்டிப்பாக பெண்கள் கற்றுக்கணும். அவங்க வந்து சயின்ஸ் படிக்கிறாங்க, என்னமோ என்னமோ படித்தாலுமே இதையும் வந்து படிக்கணும், இதுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கணுங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. ஸோ அதனால தான் வந்து இந்த புக் வந்து பெண்கள் எங்கெங்கெல்லாம் யாரெல்லாம் படிக்கிற பெண்களாக இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த சமையல் புத்தகம் வந்து ஃபுல்லாக வந்து அவங்க வந்து ப்ரொமோட் பண்ணியிருக்காங்க, மார்க்கெட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதனால தான் வந்து 2000 காப்பீஸ் வந்து அன்றைக்கி விற்பனை இருக்குது அப்படிங்கிறதுக்கான காரணமாக வந்து தெரியுது. ஸோ இதுவே கூட ஒரு முக்கியமான காரணமாக இருக்கலாம் 2000 காப்பீஸ் வந்து சோல்ட் ஆனதுக்கு. So apart from this book, apart from இந்த பர்டிகுலர் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இந்த புக் வந்து ஒரு ட்ரெஷர் அப்படின்னு சொல்லலாம். காரணம் வந்து அன்னைக்கு வந்து அந்த காலத்தில் வந்து நம்ம தமிழர்களுடைய அந்த உணவு முறை, அதுக்கப்புறம் அந்த கிச்சன் ஹிஸ்ட்ரி வந்துட்டு அதை வந்து பார்த்து அதில் இந்த மாதிரிலாம் நடந்திருக்கு, இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற வகையில் வந்து இந்த இந்து பாக சாஸ்திரம் அப்படிங்கிற இந்த புக் வந்து ஒரு முக்கியமான புத்தகம் தான், ஒரு வரலாற்று பெட்டகம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ ஒரு குக்கிங் ரிலேட்டடான ஒரு விஷயம், அதுவும் நம்ம ஏன்ஷியன்ட் சொல்ல முடியாது, ஒரு 100-150 வருஷத்துக்கு முன்னாடி எப்படியெல்லாம் இருந்துச்சு, நம்ம தாத்தாவோட தாத்தா காலத்தில் வந்து எப்படியெல்லாம் இருந்துச்சு, என்ன மாதிரியான நடைமுறைகள் சமையலை பொறுத்த வரைக்கும் இருந்துச்சு அப்படிங்கிற வந்துட்டு இந்த புக்கு வந்து ஒரு சூப்பரான ஒரு ஆதாரம் அப்படின்னு சொல்லணும். ஸோ அதை வந்து உங்களுக்கு ஷேர் பண்ண நினச்சேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த இந்து பாக சாஸ்திரம் அப்படிங்கிற புக்கோட PDF copy வந்து நான் லிங்க்கில் வந்து ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்னா நீங்கள் டவுன்லோட் பண்ணியும் அதில் இருக்கிற பிக்சர்ஸ், அதுக்கப்புறம் என்னென்ன சொல்லிக்காங்க அப்படிங்கிறத பற்றி நீங்கள் வந்து படித்து தெரிஞ்சுக்கலாம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.